என்ன வேலை ஆக்குறிய நாடகத்தில்? அதே துணி சைஞ்சப்பா. Good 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 bye. நல்லா இருக்கீங்களா baby?
Good பாய்.
இங்கிட்டு வாங்க. எல்லா ஊர்லையும் ஏமாத்திட்டு போகிற மாதிரி இங்கே ஏமாற்றக்கூடாது, காட்டி கொடுத்து போகிறேன். இப்போ பாட்டு பாட போகிறேன், அதுக்கு தகுந்த மாதிரி அது போடணும்.
பாடுனே பாடுனே,
வெள்ளி சலங்கைகள்
என்ன ஒண்ணு போறானோ? பாடு பாடு.
கொண்ட கள்ளி.
காலையே போட்டாட்டா.
ஏப்பா வாப்பா தம்பி, இப்போ எதுக்கு கீழே ஓட்ட? பாட்டுக்கு மட்டும் போடணும் நீலகண்டா. ஊரில் ஊரு காசு லவிக்காதடா, சொல்கிற மட்டும் கரெக்டாக போடு. சிட்டுக்குருவி அண்ணே அண்ணேன்னு வாக்குறது நல்லா நோத்தாமடம் வச்சூரி. அப்புறம் பாட்டு தானே போடுனே. சிட்டுக்குருவி முத்தம் கொடுத்து என்னது குருவி பறந்து போயிருச்சாடா. அப்புறம் யாருக்கடா போடுற? சிட்டுக்குருவிக்கு போய் சிங்கு சிங்குன்னா கருப்பு நிலா. தம்பி ஏலே என்னைய பாட வர்ற, நீ எதுக்கு அதிசயம் மேல சிரிக்கிற? கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு.
டொய்யா டொய்யா.
தம்பி இந்த மசுரெல்லாம் நீ சொல்லக்கூடாது. டொய்யான் டொய்யான் நான் சொல்லுவேன், நீ தாளம் போடு. இவங்க அதை விட்டு விட்டு டொய்யா டொய்யா. சீரகம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சமிட்டு. நீ எதுக்கு தாளம் போடுற ஆளுன்னு இப்ப காட்டி கொடுத்தவா? வெள்ளிக்கிழமை பஜனைக்கு வாயா சாமி வா, உனக்கு வெள்ளி ரதம் வாங்கி தரேன் வாயா சாமி வா. அப்படி வெள்ளிக்கிழமை கொஞ்சம் இருப்பு, நீ உள்ள வா, இப்ப அவிச்சிருந்தேன். பஜனைக்கு போடுற ஆளா?
இப்ப சொல்ற.
கரெக்டா அந்த சுண்டலுக்கு வரையான் பாரு. சாமியை அழைக்க போறேன். எக்க வைங்கண்ணே. அதுக்குள்ள தோசைக்கல்ல சுத்த விட்டுருக்கியே. அடுத்து உங்க பேரை சொல்லுவேன். இப்ப கிடையாது, நல்ல மைசெட்டுக்கு விளம்பரமே தேவை கிடையாது. துக்கலப்பட்டினா ஸ்ரீ அம்மன் ரேடியோஸ், அது ஆபரேட்டர் யாருன்னா எங்க ஜெயா அண்ணன். வாழ்த்துக்கள். இந்த பாருங்க. ஹலோ ஹலோ. ஆதிபுர காலம் எங்க ஐயாக்கு உள்ள காலத்துல எல்லா கிராமத்திலையும் பாட்டையும் பூட்டையும் கட்டிக்காத ஜாமியா போறாங்க. என்ன நம்ம நம்ம கொண்டு வர்றோம். இங்க இருக்கக்கூடிய அந்த ஐயனார், இந்த நாகம்மா, இந்த பதினெட்டாம் படி பெரிய கருப்பு, மதுரை பாண்டிமுனி, ஒத்தக்காலு சப்பானி, ஒரு காலு நொண்டியான் கள்ளிசேரி காளிமுனி ஐயா. இந்த சாமி ஊரா அரும்பு குறையாம ஊரை காக்குதா? யாரு சாமி ஆடிட்டு இதுல இறங்கிறாத. எனக்கு அதே பயந்து எனக்கு அங்கிட்டு தவிராம பாத்துக்கங்கடா. ஹலோ ஹலோ சேதுபதி நாடு சேதி நல்ல பதினாடு பொல்லாத சிவகங்கை நன்னாடு. என் சிவகங்கை சீமையா எங்க ஆத்தாவுக்கு கொல்லங்குடி கிராமமா இருப்பிடமா.
ஓடி வாதாயி.
தலைய வெட்டினதுனால எங்க ஆத்தா நீதிக்கு நாயத்துக்கு பேர் போனாலா. என் சிவகங்கை மாவட்டக்காரி என் கொல்லங்குடி வெட்டுடையா காளியம்மா.
காளியம்மா.
கொஞ்ச நேரம் அந்த லட்சுமிபுரத்துல உள்ள உன் தங்கச்சி நாகமாலா கூட்டிக்கிட்டு நாங்க அக்கா தங்கச்சி நாங்க அரும்பு குறையலடா, இந்த நாட்டு மக்களை நான் காமாடு தலமாடு காக்கிறேன் என்று சொல்லி இந்த கூட்டத்தில ஏன் நாகம்மா எந்த பெண்ணு ரூபத்துல குடியிருக்க, நீ ரோஜாக்கார தங்கமுத்தா ரோச மாறுமா என் நாகம்மா உனக்கு ரோச மாறுமாய். கொஞ்ச நேரம் உன் அஞ்சு தலை நாகத்தோடு இந்த வெட்ட வழி பொட்டலில நீ மகுடி ஒட்டு விளையாட எந்திரி.
ஓடி வாதாயி.
அடந்த முடியழகா என் அழகு மேமாதுரே என் தாலிய நிறைச்சவன் இந்த மதுரை ஏரியாவுல நீ தரும முனின்னு பேரு வாங்கினவனப்பு பம்ப நிறைச்சவே என்ன போல பாளையம் கூப்பிட்டா என் பொல்லாத முனியாண்டி நீ பரிதேசி வேஷம் போட்டவன்டா. குத்த வச்சது மதுரை மேலமட கம்மாயா
ஓடி வாடா.
மேலமட கம்மாயா என் வாண்டி முனி நீச்சடிச்சு விளையாண்ட மேலமட கம்மாயா
பாண்டி முனியையா.
அந்த கலுங்கு பொட்டலுதான் உனக்கு படுக்க நீ இடமாறி வந்த எப்போ கருப்பாயூரணி அந்த கருப்பாயுரணிய விட்டு எந்த சாமி பின்தொடர்ந்தாலும் அது இடவழியில விட்டு மாறுமுடா.
துள்ளி வாடா.
என் பாட்டி முனி பின்தொடர்ந்தா அவன் ஆயுசுக்கு விட மாட்டான்டா.
பாண்டி முனியே
சுருட்டு வாட அடிக்குதப்பு
பாண்டி முனியே
இன்னைக்கு லட்சுமி உரத்துல சுருட்டு வாட அடிக்குதுடா.
வாடா.
எப்ப மதுவாட்டலுக்கு சொந்தக்கார பாட்டி முனியே கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம எந்திரி.
முனியையா.
அடுவா புடி அருவா அருவா புடி அருவாய் எப்போ கோண கொண்ட ஓட்டு என் பதினெட்டாம் படி பெரிய கருப்பு உன் இடமணிய கொஞ்ச நேரம் நீ மேமாட்டி கருப்பே ஆடி வந்தா கட்டவண்டி நொறுங்குமுடாய்.
கருப்பு கருப்பு
உன்னைய எதுக்குற எதிரிக்கு வளர்த்து மாடு சாயுமுடா.
கருப்பு
என் கருப்பே ஆடுனா ஒரு கொள்ளுமாடாய்.
வாடா.
என்ன நினைக்கிற இந்த குளங்காக்க வந்த ஐயனாரு என்ன நினைக்கிறாரு? உன் குதிரை பவள நிறமா இந்த லட்சுமி கூட ஐயனாரு குதிரை பவள நிறமா உன் குதிரை காலு தங்க நிறமுடா. கொஞ்ச நேரம் சாட்டையத்தான் கையில எடுத்து என் ஐயனாரு என் பதினெட்டாம் படியான கூட்டிக்கிட்டு ஒத்த காலு சப்பானி அவனுக்கு கிழட்டும் பயலுக்கு ஒரு காலு நொண்டியாடா.
சப்பானியே
இந்த மதுரை ஏரியாவுல ரொம்ப நாளா என் நொண்டி சாமிய காணாமுடாய். கள்ளிசரி நல்ல கம்மாயா, கள்ளிசரி நல்ல கம்மாயா, என் பொல்லாத உடமாரமாய் என்னைய நாடு ஊரா பெருவாங்க வச்சே என் கள்ளிசரி காளி முனி ஐயா. கொஞ்ச நேரம் நீ அரும்பு குறையாம இங்க உள்ள தெய்வத்தை கூட்டிக்கிட்டு இந்த வெட்ட வெளி பொட்டலில கொஞ்ச நேரம் விளையாட வா வா வா.
காளி முனி ஐயா
தங்க நல்ல முடியருவா சாமி முடியருவா கருவு
தங்க நல்ல குடியருவா சாமி குடியருவா
தங்க நல்ல முடியருவா சாமி முடியருவா சாயாதடா உன்னருவா கருப்பு இலை
தங்க நல்ல குடியருவா சாந்தாடும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
வெள்ளி நல்ல முடியருவா சாமி முடியருவா நாட்டுல விளையாடுகிறாய் என் கருப்பே அடிச்சு கொடுத்த விச்சருவா.
வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா ஆடி வாடா ஆடி வாடா ஆவேசமாய்யா ஓடி வாடா.
அகண்ட நல்ல முடியாருவா சாமி முடியாருவா நாட்டுல அதையாதுடாய் நீ குடிச்ச விச்சருவா கருப்பு.
அகல நல்ல குட்டியருவா ஆள் பறிக்கும் வீச்சருவா கருப்பு வீச்சருவா.
அஞ்சு சடை பரஜி வர என் நாகம்மா அழகு சடை என் நாகம்மாவுக்கு தோரண இட அண்ணே தங்கச்சிய காணா முன்னால போதுறான்டா.
அஞ்சு சடை பட்டசிப்பதே அழகு சடை தோரணமிட அம்மா தோரணமிட.
எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லடமா சாமி சல்லடமா.
காளியம்மா உள்ள கூப்பிடுறேன், வாதாய் ஓடி வா மாமா வாதாய்.
ஒட்டி வைக்கும் கால்களுக்கு உதிரி பூவு சல்லடமா சாமி சல்லடமா.
கொட்டி வைக்கும் கால்களுக்கு குதிரி பூவு சல்லடமா கருப்பு சல்லடமா.
கொஞ்சம் வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உள்ள பூவு சல்லடமிட்டே கருப்பேன் சல்லடமிட்டே.
ஓடி வாடா ஆடி வாடா ஐயா ஓடி வாடா, ஆவேசமா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
வாராண்டா ஓட்டி வாராண்டா எங்க கருப்பு வரம் தாராண்டா தங்க கருப்பு.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
வந்தானா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வரம் தந்துட்டாண்டா தங்க கருப்பு கருப்பு.
ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு, வர தந்துட்டாண்டா தங்க கருப்பு.
மலையா மலையழகே மாமதுர கல்லழகே
மலையம்மா லையலகே மாமதுர கல்லழகே.
மலையா மலையழகே என் மாமதுர கல்லழகே.
ஓடி வாராண்டா எங்க கருப்பு, வர தாராண்டா தங்க கருப்பு.
சொன்ன சொல்லு மாறாது சொல்வாக்கு தப்பாது
சொன்ன சொல்லு மாறாது, சொல்வாக்கு தப்பாது.
சொன்ன சொல்லு தவறாது. என் பாட்டேன் ஆண்ட சாமியே நாட்டுல சொல்வாக்கு தப்பாது.
வாடா ஓடி வாடா ஓடி வாடா கருப்பு ஓடி வாடா, ஆடி வாடா ஆடி வாடா கருப்பு ஆடி வாடா.
இட்டியத்தா இடையிலிட்டா கருப்பே இடையிலிட்டா எடவாலே குஞ்சமிட்டா சாமி குஞ்சமிட்டா கருப்பு
காடு குஞ்சமிட்டா கருப்பு குஞ்சமிட்டா.
கருப்பு.
கூட வாடா கூட வாடா.
காளிமுனி ஐயா ஆடல் அரசி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை சிரிப்பு அழகி புதுக்கோட்டை ஜெயப்பிரியா அவர்கள் டான்ஸ் அண்ட் காமிக். நகைச்சுவை மன்னன் நகைச்சுவை மாமணி உங்களை சிரிக்க வைப்பதற்காக வருகை தந்திருக்கிறான் என்னுடைய மாணவன். காரியாபட்டி அருகாமல் உள்ள மாந்தோப்பு மண்ணின் மைந்தன் ஆனந்தராஜ் அவர்கள்.